அதுக்கு மேலே ஒரு சக்தி எல்லாத்தையும் தாங்கி கொண்டிருக்க அவரை நான் நம்புகிறேன். உங்களை நம்பாதீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ப வேணாம்னு சொல்ல, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் தான், கொஞ்சம் ஓரளவு நம்பி தான் ஆகணும். ஆ நம்ம என்ன செய்வோம், அடுத்த வாரம் அந்த நாக்கால்லாம் என்ன செய்யணும், அங்கங்கே லேஸ் லேஸாக வெட்டிட்டு அந்த இரும்பெல்லாம் சைடில் வெட்டிடுவோம். ஆ வெல்டிங் மிஷின் இருக்குல்ல, அதை வச்சு வெட்டிடுவோம், கவரு போட்டுருவோம். ஞாயிற்றுக்கிழமை சேர்ச்சி வந்தோடனே ஓகே எல்லோரும் வந்து உட்கார விட வேணாம். மொதல் மக்கள்லாம் வந்து சின்ன டீ மாதிரி குடிச்சிட்டு முன்னுக்கு வந்தோடனே நான் வந்து எல்லோரும் உட்கார சொல்கிறேன். அப்போ நீங்கள் நாற்காலியை திறந்து செக் பண்ணுவீங்களா? இந்த நாற்காலி வந்து தாங்குமா தாங்காதா? இப்போ சொல்லிட்டுனால அடுத்த வாரம் மரம் மேபி அடுத்த வாரம் சில பேர் இருப்பாங்க பாரு, திறந்து பார்ப்பாங்க, ஏய் உண்மையில செஞ்சாலும் செஞ்சுருப்பாங்க, நம்ப முடியாது நம்மளை கவுத்து விடுறதுக்கு அப்படின்னு. வரீங்களே ஒவ்வொரு சண்டே வரும்பொழுது நாற்காலி யாராச்சும் செக் பண்ணுங்களா, இது என்ன தாங்குமா, இல்லை நான் உட்காந்து விழுந்துருவேன் நான். அந்த அளவுக்கு கொஞ்சம் நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்கணும். ஹலோ, புரியுதா? அந்த அளவுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கணும். நம்ம செய்கிற சில காரியங்களை நம்புகிறோம், ஆனால் உங்கள் நம்பிக்கை அது மேலேயே இருந்துடக்கூடாது. அது மேலே இருந்துச்சுன்னா அது செ அது ச செதறும் பொழுது நீங்களும் செதறி போயிடுவீங்க. உங்கள் நம்பிக்கை அங்கே இல்லைன்னா, அந்த நம்பிக்கை அந்த பொருட்கள் மேலேயோ அந்த காரியத்து மேலே இருந்துச்சுன்னா என்ன ஆகும், அது சரியும் பொழுது, அது ஃபெயில் ஆகும் பொழுது நீங்கள் ஃபெயில் ஆயிடுவீங்க, நீங்கள் டேமேஜ் ஆயிடுவீங்க, நீங்கள் பிரேக் டவுன் ஆயிடுவீங்க. சரியா? ஆனால் நீங்கள் அதை நான் ஒரு அளவு இதெல்லாம் ஒரு அளவு நம்ம நாற்காலி மேலே உட்காரும்பொழுது அதை நம்பி உட்காடுறேன், அது என்னை கீழே கவுத்துறாதுன்னு சொல்லி. ஆனால் அந்த நாற்காலி மட்டும்தான் நான் நம்பியிருக்கேன்ல, அதுக்கு மேலே ஒரு சக்தி எல்லாத்தையும் தாங்கி கொண்டிருக்க அவரை நான் நம்புகிறேன். ஆமென். அவரை நம்புகிறேன். அப்படின்னு நம்பும்போது உங்களுக்கு எல்லா காரியத்துலையும் என்ன ஆகும்னா, எங்கே ஒரு காரியம் வந்தாலும் அங்கே நீங்கள் பதறாமல், அங்கே நீங்கள் விழுந்து போகாமல், நான் விழுந்து போனால் லைக் டிஸ்கரேஜ். சில பேர் பார்த்தீங்களா, ஒரு காரியம் அப்படியே ஜ- ஜடி ஆகாம போச்சா, அப்படியே சொல்லிட்டு அப்படியே ஓடி போய் பெட்டில் விழுவாங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ஆ, அந்த கவுந்து போகிறது தான் சொல்கிறேன். விழுகிறது, ஃபால் டவுன். ஃபால் டவுன்னா கீழே ஆ, அந்த நெகட்டிவான ஃபால் டவுன் இல்லை. ஏமேன்.